புகழ். வேலும் மயிலும் துணை. திருச்செந்தூர் திருப்புகழ். விதிபோலு முந்த விழியாலு மிந்து நுதலாலும் ஒன்றி இளையோர்தம். விதிபோலு முந்த விழியாலு மிந்து நுதலாலும் ஒன்றி இளையோர்தம். விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே. விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே. விதிபோலு முந்த விழியாலும் இந்து நுதலாலும் ஒன்றி இளையோர்தம். விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே. விரல் வேறு சிந்தை வினையாலே. இதமாகி இன்பம் அது போத உண்டு இனிதாலும் என்று மொழிமாதர். இதமாகி இன்பம் அது போத உண்டு இனிதாலும் என்று மொழிமாதர். இருளாய துன்பம் அருள் மாயை வந்து என்னை ஈர்வதென்றும் ஒழியாதோ. இருளாய துன்பம் அருள் மாயை வந்து என்னை ஈர்வதென்றும் ஒழியாதோ. இதமாகி இன்பம் அது போத ஒன்று இனிதாலும் என்று மொழி மாதர். இருளாய துன்பம் அருள் மாயை வந்து என்னை ஈர்வதென்றும் ஒழியாதோ. மதிசூடி அண்டர் பதிவாழ மண்டி வருமாலம் உண்டு விடையேறி. மதிசூடி அண்டர் பதிவாழ மண்டி அரும்பாலம் உண்டு விடையேறி. மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பு தருபாலாம். மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பு தருபாலாம். மதிசூடி அண்டர் பதிவாழ மண்டி வருமாலம் உண்டு விடையேறி. மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பு தருபாலாம். அதிமாயம் ஒன்றி வரு சூரர் பொன்ற அயில்வேல் கொண்டன்று பொறுவீரா. அதிமாயம் ஒன்றி வரு சூரர் பொன்ற அயில்வேல் கொண்டன்று பொறுவீரா.
அழகான செம்பொன்மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அழகான செம்பொன்மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அலைவாயுகந்த பெருமாளே. விரல் மாறனைந்து மரல் வாளி சிந்த மிக வானில் இந்து வெயில் காய. விரல் மாறனைந்து மலர் வாளி சிந்த மிக வானில் இந்து வெயில் காய. மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூற. மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூற. விரல் மாறனைந்து மலர்வாளி சிந்த மிக வானில் இந்து வெயில் காய. மிதவாடை வந்து தழல் போல வென்ற வினை மாதர் தம் தம் வசை கூற. குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பம் அயல் தீர. குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பம் அயல் தீர. குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குளிர் தீர வந்து குறுகாயோ. குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா. மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா. மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்து இருத்தால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அறிவால் அறிந்து இருத்தால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அலைவாயுகந்த பெருமாளே. அலைவாயுகந்த பெருமாளே.